அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். இப்போது 35 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் நவீன டிஜிட்டலில் மீண்டும் 22/8/2025 அன்று வெளியாகிறது. வரும் 25/8/2025 அன்று இப்படத்தின் நாயகன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளை சிறப்பிக்க ரசிகர்களுக்கு பரிசாக இந்த திரைப்படம் வெளியிடப்படுகிறது. இந்த படத்தின் அபூர்வ தகவல்களை நமது சினிமா கொட்டகையில் சிறப்பு பதிவாக வழங்குகிறேன். புலன் விசாரணை வெற்றி படத்திற்கு பின்பு மீண்டும் அதே இயக்குனர் அதே ஹீரோ சேர்ந்து ஜெயித்த இப்படத்தின் வரலாறு வியப்பிற்குரியது. அதனை பற்றி விவரமாக பார்ப்போம். இந்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் எந்த காலத்திலும் ரசிக்கும் திரைப்படமாக இருக்கிறது. எப்படி என்றால், டூயட் இல்லாத படம், தேவையற்ற பிளாஷ்பேக் இல்லாத படம், காமெடி காட்சிகள் இல்லாத படம் போன்றவை மிகப்பெரிய காரணங்களாக போற்றப்படுகிறது. ஆதரவில்லாத பெண்களை வேட்டையாடும் அராஜக போலீசுக்கு வலுவாக பதில் சொன்ன படம் கேப்டன் பிரபாகரன். இப்படத்தின் கதாநாயகன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தோன்றும் அறிமுக காட்சியின் ஹீரோயிசத்தை இதுவரை வேறு எந்த படமும் ஜெயிக்கவில்லை என்பதே உண்மை. காவல்துறை அராஜகம் செய்தால் பொதுமக்களாகிய நீங்கள் ஏன் கேட்கவில்லை? யாரோ ஒரு பெண் என்றுதானே வேடிக்கை பார்க்கிறீர்கள்? உங்கள் வீட்டு பெண்ணாக இருந்தால் விட்டுவிடுவீர்களா என்று பொதுநல நோக்கத்துடன் வசனத்தை தொடங்கிய கதாநாயகன் கேப்டன் பிரபாகரன், கோர்ட்டில் நடு இரவில் ஒரு பெண் வெளியே வந்தால் எந்தவித பாதுகாப்பும் இல்லை, போலீஸ்காரரால் கூட அவளுக்கு பிரச்சனை இருக்கிறது என்று அடித்து சொன்ன திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். பொது வழியில் பார்க்கும் பெண்களை தாயாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும் என்று அற்புதமாக கருத்தை சொன்ன படம் கேப்டன் பிரபாகரன். கேப்டன் பிரபாகரன் படத்தின் தலைப்புக்கே அன்று மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஈழத்தில் விடுதலை புலிகளின் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் ரசித்து மகிழ்ந்து பார்த்த படமாகவும் இந்த கேப்டன் பிரபாகரன் திகழ்கிறது. அவரை சந்திக்க இலங்கைக்கு எந்த சினிமா பிரபலம் சென்றாலும் அவர் கேட்கும் முதல் கேள்வி, எப்படி இருக்கிறார் உங்கள் ஊர் கேப்டன் என்று மகிழ்ச்சியுடன் கேட்பாராம் மேதகு பிரபாகரன் அவர்கள். இந்த படம் வெளியான பொழுது புரட்சி கலைஞர் விஜயகாந்திற்கு பிறந்த முதல் ஆண் குழந்தைக்கு விஜய பிரபாகரன் என்று பெயர் வைக்கவும் இந்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படமும் ஒரு காரணமாகும். இந்த படத்தின் படப்பிடிப்பிற்காக சாலக்குடி சத்தியமங்கலம் காடுகளில் வண்டிகள் போகாத இடங்களில் சென்று படமாக்க முடிவு செய்யப்பட்டதால் 40 கிலோமீட்டருக்கு காடுகளில் பாதைகள் போடப்பட்டது. அந்த பாதையில் ஜீப்பை ஓட்டிக்கொண்டு கதாநாயகன் விஜயகாந்த் அவர்கள் வண்டியை ஓட்டி வரும் காட்சியை இப்போதும் நீங்கள் இந்த திரைப்படத்தில் காணலாம். ஒரு பெரிய ஆற்றை கடக்க பலகையில் படகு அமைத்து அதில் நாயகன் விஜயகாந்துடன் அவர் உபயோகிக்கும் வாகனத்தையும் உடன் எடுத்துச் சென்று மறுகரையை கடக்கும் காட்சிகள் இன்றளவும் மிகவும் வியப்பான காட்சிகள்.
இரண்டு கார் டிரைவர்கள், சில சண்டை பயிற்சி நடிகர்கள் உயிரிழந்ததால் படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டு மீண்டும் தொடங்கப்பட்டது என்பதை இப்படத்தின் வில்லன் நடிகர் திரு மன்சூர் அலிகான் தெரிவித்துள்ளார். பாறைகளில் கயிறு கட்டி மேலே ஏறும் காட்சிகளில் கயிறு அறுந்து இப்படத்தின் கதாநாயகன் கேப்டன் விஜயகாந்த் அடர்ந்த செடிகளின் புதர்களில் விழுந்து காயமடைந்து நடித்திருக்கிறார். அருகில் பாறையில் விழாமல் போனது கடவுளின் சித்தம் என்று இப்படத்தின் இயக்குனர் RK Selvamani தெரிவித்திருக்கிறார். காடுகளில் படமாக்கப்பட்ட சண்டை காட்சிகளில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இரத்த காயங்கள் அதிகம் ஏற்பட்டு நடித்து கொடுத்தார். ஆனால் படம் வெளியான போது நீளம் கருதி அதை நீக்கியதை விஜயகாந்த் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் ரத்தம் சிந்தி நடித்த காட்சியெல்லாம் காணாமல் போய்விட்டது என்று ஆதங்கப்பட்டிருக்கிறார். இப்படத்தில் மூன்று சண்டை காட்சிகளும் மூன்று விதமாக வித்தியாசமாகவே படமாக்கப்பட்டது. முதல் சண்டை காட்சியான போலீஸ் ஸ்டேஷன் சண்டை காட்சி, ரயிலில் நடக்கும் சண்டை காட்சி, கிளைமேக்ஸில் மன்சூர் அலிகானுடன் கேப்டன் விஜயகாந்த் மோதும் சண்டை காட்சிகள் என்று அனைத்து வகை சண்டை காட்சிகளும் ஆச்சரியத்தின் உச்சமாகவே ரசிகர்களை கவர்ந்தது. ரயில் சண்டை காட்சி சோலே படத்தின் பாதிப்பில் எடுக்கப்பட்டிருந்தாலும் படம் பார்ப்போரை வியக்க வைத்தது. இந்த படத்தின் சிறப்பு சண்டை பயிற்சிக்காக சண்டை பயிற்சி மாஸ்டர் சூப்பர் சுப்ராயன் சிறப்பு விருதினை பெற்றார். சந்தன கடத்தல் வீரப்பனின் உண்மை முகத்தை எடுத்த படமாகவும் உண்மை சம்பவத்தை படமாக்கி வெற்றி பெற வைத்த படமாகவும் கேப்டன் பிரபாகரன் இன்றளவும் போற்றப்படுகிறது. கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வெளியாகும் வரை சந்தனக்கடத்தல் வீரப்பன் எப்படி இருப்பான் என்று கூட தெரியாத மக்களுக்கு இந்த படத்தில் நடித்த மன்சூர் அலிகானை அனைவரும் வீரப்பன் என்றே எண்ண தோன்றினார்கள். படத்தில் அந்த அளவுக்கு அவரின் நடிப்பு ரசிகர்களை ஒன்ற வைத்தது. எப்பொழுதுமே கிளைமேக்ஸில் வில்லனை ஹீரோ கைது செய்தால் படம் முடிந்துவிடும். ஆனால் இந்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் அதன் பின்பும் காட்சிகளை நீடிக்க வைத்ததில் தனி சிறப்பு பெற்றது. அதன் பிறகு மன்சூர் அலிகானின் இறப்பு, இறுதியாக கோர்ட் காட்சி என்று படம் நீண்டது. இந்த படம் வெளியாகும் முன்பு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் படத்தை பார்த்துவிட்டு, படம் முடியும் பொழுது கோர்ட்டு காட்சியை மக்கள் ஏற்பார்களா, இது நீளமாக இருக்கிறது என்று சந்தேகம் கொண்டார். ஆனால் இயக்குனர் RK Selvamani அவர்கள் நிச்சயம் படத்தை பார்ப்பார்கள் என்று சொன்னார். தமிழ் சினிமாவில் கிளைமேக்ஸ் கோர்ட் காட்சியில் முடிந்த அபூர்வ படங்களின் தொடக்கமாக இந்த கேப்டன் பிரபாகரன் இன்றளவும் திகழ்கிறது. காட்டில் அனாதையாக பயத்துடன் குடித்துவிட்டு நாட்களை கடத்தும் பரிதாபமான போலீஸ்காரர்களின் உணர்வை பிரதிபலித்த படமும் கேப்டன் பிரபாகரன் தான். ஒரு IFS அதிகாரியின் கடமை உணர்வை மிக அற்புதமாக படைத்த இயக்குனர் RK Selvamani அவர்களும் அதை உள்வாங்கி கம்பீரமாக நடித்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் நிச்சயமாக போற்றப்படக்கூடியவர்களே. படத்தில் இரண்டு பாடல்கள், அது ஹீரோவுக்கு இல்லாத பாடல் என்ற புது பாணியை கொண்ட படமும் இந்த கேப்டன் பிரபாகரன் படம்தான்.
ஊமை விழிகள் படத்தில் தொலைவில் இரண்டு புள்ளிகள், பிறகு அடுக்கடுக்கான மஞ்சள் புள்ளிகள், பிறகு அந்த புள்ளிகள் அணிவகுத்து வரும் கார்களின் லைட்கள் என்று காட்டப்படும் பாராட்டிற்குரிய காட்சியைப் போல் இந்த கேப்டன் பிரபாகரன் படத்தில் ஆட்டமா தேரோட்டமா பாடலில் சுமார் 100 பேருடன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடந்து வரும் பொழுது சிறு சிறு புள்ளிகள் அசைந்து முன்னோக்கி வரும் அந்த வெளிச்சம் நாயகன் விஜயகாந்த் உட்பட பலருக்கும் நெற்றியில் ஸ்டார்ச் லைட் கட்டப்பட்டு எடுக்கப்பட்ட காட்சிகளாகும். இவை உலகத்தரம் வாய்ந்த காட்சியாகும். கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தினை தெலுங்கில் கேப்டன் பிரபாகர் என்று வெளியிட்ட விநியோகஸ்தர்கள் இப்படத்தில் உள்ள கோர்ட் காட்சிகளை நீக்கம் செய்து தரச் சொல்லி கேட்டார்கள். ஆனால் இந்த படத்தின் தயாரிப்பாளர் இப்ராஹிம் ராவுத்தர் அவர்கள் வசனத்தை நீக்க முடியாது, அவை எல்லாம் அப்படியே தான் இருக்கும், அதை நீங்கள் நீக்குவதாக இருந்தால் படத்தை உங்களுக்கு தரமாட்டேன் என்று பிடிவாதமாக சொன்னதால் அவர்கள் அப்படியே அதை தெலுங்கில் ரிலீஸ் செய்தார்கள். படம் அங்கு சூப்பர் ஹிட்டாக ஓடியது. அந்த கோர்ட் காட்சிகளுக்கு கைத்தட்டல்கள் விழுந்தது என்பது கூடுதல் தகவல். கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் பம்பாயில் உள்ள தாராவியில் 275 நாட்கள் தமிழ் மொழியில் ஓடியது. இதை பார்த்த இந்தி விநியோகஸ்தர்கள் இந்தியில் இப்படத்தினை டப் செய்து வெளியிட்டார்கள். இந்த படத்தினை பார்த்த அன்றைய முன்னணி இந்தி நட்சத்திரங்கள் வியந்து போனார்கள் அந்த சண்டை காட்சிகளை கண்டு. இந்த திரைப்படம் ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு அன்று 1991ஆம் ஆண்டு வெளியானது. தர்மபுரி ரத்னா தியேட்டரில் சந்தனக்கடத்தல் வீரப்பன் மாறு வேடத்தில் வந்து இந்த திரைப்படத்தை பார்த்ததாகவும் ஒரு தகவல் இருக்கின்றது. 100வது படம் பெரும்பாலும் தமிழகத்தின் முக்கிய நட்சத்திரங்களுக்கு வெற்றி படமாக அமையாத நிலையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு ஒளிவிளக்கு 100வது படமாகவும், அதன் பிறகு தமிழ் சினிமாவின் மார்க்கண்டேயன் சிவகுமார் அவர்களுக்கு ரோஜாப்பூ ரவிக்கைக்காரி திரைப்படம் 100வது படமாகவும் வெற்றி பெற்றது. அதன் பிறகு 100வது படத்தை வெற்றி படமாக்கிய ஒரே கதாநாயகன் கேப்டன் விஜயகாந்த் மட்டுமே. இதுவரை இந்த சினிமா கொட்டகையில் கேப்டன் பிரபாகரன் சிறப்பு திரைப்பட விமர்சனத்தை கண்டு ரசித்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி வழக்கம் போல் 1938ஆம் ஆண்டு வெளிவந்த அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். உங்களின் ஆதரவை தொடர்ந்து வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.